Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சாதம், சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்காயில் எப்போவுமே சாம்பார், புளிக்குழம்பு, தொக்குன்னு செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். எல்லாத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நல்லா மீடியம் சைஸ் முருங்கைக்காய் மூணு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காயை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம எப்பவும் செய்கிறத விட இந்த மாதிரி நல்லா வதக்கி செய்யும் போது நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப அதிக நேரம் வேண்டாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி நல்லா லைட்டாக நிறம் மாதிரி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் வதக்கினா அதே எண்ணெயில் இருந்தால் அதுலேயும் நீங்கள் கூட இந்த கிரேவி செஞ்சுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்குறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடியாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நீள வாக்குலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க. அது கூட அப்படியே சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் பேஸ்ட்டாக சேர்க்குறத விட இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேருங்க, நல்ல சுவையாக இருக்கும். நான் இஞ்சி சேர்க்கல, பூண்டு மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட இஞ்சி ஒரு சின்ன துண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி சாப்பரில் போட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். நீங்கள் தக்காளி கட் பண்ணி சேர்த்துனீங்கன்னா தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் சாப்பரில் போட்டு சேர்த்துருக்கறனால ஏற்கனவே நல்லா பொடியாக தான் இருக்குது. இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறாங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூனும் கொஞ்சம் அதிகமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தக்காளி வெங்காயத்தோட இப்போ நம்ம சேர்த்துன மசாலாலாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனால போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இது வேகிற டைமில் இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பேஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க.
அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு சில் தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முந்திரிக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா ஊற வச்சும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக வேண்டாங்க, தேங்காய் முந்திரி மட்டும் போதும். இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா க்ரீமியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துற மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். நம்ம முருங்கைக்காய் அப்படியே கட் பண்ணி சேர்த்துறத விட இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும் போது நல்ல சுவையாக இருக்குங்க. முருங்கைக்காய் வதக்கி சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுது சேர்த்துட்டு நம்ம தேவைப்பட்ட அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து நம்ம கொஞ்சமாக வதக்கி சேர்த்துருக்கோம். இனி ஒரு முக்கால் திட்டம் நல்லா வெந்து வரணும். அதனால மிக்சர் ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அது இது கூட சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம சேர்த்துருந்த தண்ணியில் அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வரும். நல்லா நம்ம அந்த மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம அந்த முருங்கைக்காய் அந்த மசாலாலாம் நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருங்கைக்காய் வேகிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரி சேர்க்கறதுனால நல்லா கொதிச்சு நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் தண்ணி வந்து முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தேங்காய் விழுது அரைத்து சேர்த்துனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் முருங்கைக்காய் நல்லா வெந்து இந்த கிரேவி திக்காக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு சூப்பராக முருங்கைக்காய் கிரேவி ரெடி ஆகிருக்கு. இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன தண்ணிக்கு முருங்கைக்காய் நல்லா சாஃப்டாக பூ போல் வெந்து வந்திருக்கு. கிரேவியும் நமக்கு நல்லா திக்காக இருக்குது. இது சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். முருங்கைக்காய் எடுத்து உங்களுக்கு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இது கலந்து விட்டு சுட சுட சாதத்தோட சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான முருங்கைக்காய் கிரேவி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.